நெல் நட்டு அறுத்தாச்சு. இப்போ நெல் நட்டதுக்குரிய எவ்வளோ செலவுங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லுதேன். அது என்னங்கிறத நீங்கள் கூட்டி பார்த்து கணக்கு சொல்லுங்கள் எனக்கு. ஏன்னா மொத்தம் இப்போ இடம் வந்து 15 மர காப்பாடு, 1.5 ஏக்கரும் கொஞ்சம் கம்மி தான். ஒரு மர காப்பாடுக்கு 2 கிலோ விதை கணக்கு பண்ணி 30 கிலோ விதை வாங்கணும். 1 கிலோ விதை வந்து 100 ரூபா, 30 கிலோ 3000 ரூபா அச்சயா பண்ணி. அப்புறம் ஒரு நாத்தங்காலுக்கு உழவடிச்சது வந்து 1000 ரூபா வாங்கிட்டாங்க. அப்புறம் நடுவைக்கு உழவடிச்சது அதுக்கு 6 மணி நேரம் 15 மர காப்பாடுக்கு 6000 ரூபா. அப்புறம் நடவு சம்பளம் 15 ஆள், ஒரு ஆள் சம்பளம் 350 ரூபா, 15 ஆளுக்கு 4750 ரூபா. மொதல் உரம் போட்டது யூரியா ஒரு மூடை வந்து 300 ரூபா, காம்ப்ளெக்ஸ் ஒரு மூடை 1300 ரூபா, டிஏபி ஒரு மூடை வந்து 1500 ரூபா. மருந்து வாங்கினேன், ஒரு லேசாக புழுக்கு மருந்து அடித்தேன், அதுக்கு 500 ரூபா. ரெண்டாவது உரம் போட்டது யூரியா ஒரு மூடை 300 ரூபா, ரெண்டு மூடை காம்ப்ளெக்ஸ் 2200 ரூபா. மூணாவது உரம் போட்டது சல்பட்டு ஒரு மூடை 1400 ரூபா, பொட்டாசு ஒரு மூடை 1000 ரூபா, யூரியா ஒரு மூடை 300 ரூபா. மூணாவது உரம் போட்டது. மூணாவது ஒரு மருந்து வாங்கினேன் 800 ரூபாய்க்கு. ஆமாம், மருந்து நான் தான் அடித்தேன், நான் அதுக்கு ஆள் விடலை. ஆமாம், களை எடுத்தது வந்து 10 ஆள், ஒரு ஆளுக்கு சம்பளம் 350 ரூபா, 10 ஆளுக்கு 3500 ரூபா. வரப்பு வேலை பார்த்தவங்க நாலு பேர், ஒரு ஆளுக்கு சம்பளம் வந்து 700 ரூபா, நாலு பேருக்கு 2800 ரூபா. அதுக்கப்புறம் அறுத்த வண்டிக்கு சம்பளம், அறுத்த வண்டிக்கு பைசா துட்டு கொடுத்தோம்ல, அதுக்கு வந்து 4000 ரூபா, 2 மணி நேரம் அறுத்தாங்க. மொத்தம் 24 மூடையும் கொஞ்சம் தொக்கடையும் வந்தது. மொத்தம் ரூபா எவ்வளோ திரும்ப போட்டாங்க? மூடை வந்து 1850 ரூபா, மொத்தம் ரூபா வந்து 45,000 ரூபா. இதில் மருந்தடிச்ச கூலியும் நான் சேர்க்கல, ஆளுகளுக்கு காப்பி வாங்கி கொடுத்தது, 4 மாதம் பாடுபட்டது, இதை எதையுமே நான் கணக்கு பார்க்கல. இதுக்கு ஊரை சுற்றி கடன் வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டாச்சு. நான் இது எந்த கடைக்காரனுக்கு கொடுக்கன்னு தெரியல. குருணிக்கு ரெண்டு மூடை கூட விழலை அச்சயா பண்ணி. இப்போ நான் ஒரு 3 ஏக்கர் நட்டேன். விளைஞ்ச நாற்று என் புத்திய கடன் கொடுத்துட்டு விளைஞ்ச நாற்று 70 நாள் வயசுள்ள நாற்றை பிடிங்கி நட்டு விட்டேன். அது விளங்காமல் போயிட்டு பட்டே போச்சு. அதுக்கு ஒரு 50,000 ரூபா அடி. செலவு 1 லட்சம், எனக்கு வருமானம் 45,000 ரூபா. இது யார்கிட்ட போய் சொல்லி ஆள? விவசாயம் பார்த்து கோடீஸ்வரன் ஆயிட்டான், அது ஆயிட்டான், இதாயிட்டாங்க, எல்லாம் உழுதவன் கணக்கு பார்த்தா ஒன்று கூட மிஞ்சாது. அது மட்டும்தான் உண்மை. அப்படியே வேதையாக இருக்கு. என்னத்த பண்ண போகிறோமோ? விவசாயி ஒவ்வொரு நிலைமையும் இப்படி தான் இருக்கு. எந்த கணக்கு போய் எங்கே கணக்கு பார்த்து எங்கே கொண்டு ஆள? எல்லாம் போச்சு.